நண்பர்களே, தடைகள் நமக்கு அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. பணவரவும் இல்லை, குடும்ப கஷ்டங்கள், ஏவல் பில்லி சூனியங்கள். இதற்கு வந்து சிவபெருமான் முருகப்பெருமானின் மந்திரம் பணவரவை அதிகரிக்க நல்ல செவ்வாய்க்கிழமை நாள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானின் படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் சுத்தமாக அதற்கு சுத்து போற ஒரு பொட்டு வச்சு கொள்ளுங்க. சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஒரு அகல் விளக்கை போட்டு அந்த அகல் விளக்கில் பசுனை விட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா துவரம்பருப்பு ஒரு 27 பருப்பு எடுத்துக்குங்க. அதுக்குரிய மந்திரம் ஓம் தத் புருஷோதய வித்மகே மகேஸ்வர புத்திராய தீமகி நந்த சுப்பிரமணிய பிரசோதய. இந்த மந்திரத்தை வந்து ஒரு 27 முறை ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு துவரம்பருப்பு போடுங்க. 27 முறை உச்சரிக்கும் போதும் அந்த துவரம்பருப்பு போட்டு அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது அற்புதமான மந்திரம் அன்பர்களே. வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க அன்பர்களே.